அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி நேற்று, அதாவது செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த 15 நாட்களும் மகாலயபட்சம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த 15 நாட்கள்லையும் நம்முடைய கஷ்டங்கள் தீரவும் கடன் சுமை தீரவும் செல்வ செழிப்பு உண்டாவதற்கும் ரெண்டு சிம்பிளான பரிகாரங்களை ரெண்டு தனித்தனி பதிவாக வந்து கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த வீடியோக்களினுடைய லிங்கை இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்போ பார்த்தீங்கனாலும் சரி அந்த வீடியோவில் இருக்கிறபடி செய்யுங்க. குறைந்தபட்சம் 3 நாட்கள் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர செப்டம்பர் மாதத்திற்குண்டான தேய்பிறை பஞ்சமி வாராகி அம்மன் வழிபாடு குறித்தும் 2 பதிவுகள் வந்து அப்லோடு பண்ணி இருக்கிறேங்க. அதையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் பார்த்து வச்சுக்கோங்க. எப்போ தொடங்குது, எப்போ முடியுது, அது பரிகாரம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா பஞ்சமி வழிபாடை நல்லா சிறப்பாக செஞ்சு நம்முடைய பிரச்சனைகள்லேருந்து சுலபமாகவே மீண்டு வந்துடலாம். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா நிறைஞ்ச வெள்ளிக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் உகந்த ஒரு நாள். உங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு இந்த நாளினுடைய சிறப்பு வந்து தெரியும். மேலும் செல்வ வளம் அதிகரிக்க நம்ம வெள்ளிக்கிழமை நாளில் கட்டாயம் வீட்டில் நெய் தீபம் ஏற்றும் போது அற்புதமான பணவரவு ஏற்படும். இதுவும் வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் அப்படி தீபம் ஏற்றீங்க இல்லையா, அதில் மறக்காமல் ஒரு டைமண்ட் கற்கண்டை நீங்கள் போட்டு ஏற்றும் போது சுக்கிர பகவானை வசியம் செய்யக்கூடிய சக்தியும் வந்து நமக்கு கிடைக்கும். ஏன்னா சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அப்போ ஒரே நேரத்திலே நம்ம ரெண்டு பேர்த்தையும் வந்து குளிர்விக்கும் விதமாக இந்த வழிபாடு வந்து இருக்கும். இவை தவிர சுக்கிரஹோரை நேரத்தில் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னாவே சுக்கிரஹோரை காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் தான் வரும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் கட்டாயம் அவசியம் எல்லாரும் செய்ய வேண்டிய முக்கியமான குறிப்புகள். இது உங்களில் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் பேர்த்துக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அவங்களும் இப்போ வந்து தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஒரு முக்கியமான விஷயம் இருக்குதுங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மைத்ர முகூர்த்தம் வந்து இருக்குது. இந்த மைத்ர முகூர்த்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் சுலபமாக மீண்டு வருவதற்காக சித்தர்களால் கணிக்கப்பட்ட ஒரு நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த மைத்ர முகூர்த்தம் குறித்து நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ மைத்ர முகூர்த்த நேரம் அப்படிங்கும்போது ஒரு குறிப்பிட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த மாதிரி டைமில் தான் வரும். செவ்வாய் மற்றும் கேது சேர்க்கை ஏற்படக்கூடிய நேரத்தில் வரும். இந்த நேரத்தில் நம்ம யார்கிட்ட கடன் வாங்கினோமோ அவங்கக்கிட்ட நேரில் போய் ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுக்கறது, இல்லை ஆன்லைன் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணுறது, இல்லை இது ரெண்டுமே பண்ண முடியல அப்படிங்கும்போது யார்கிட்ட கடன் வாங்கினமோ அவங்களுடைய பெயரை ஒரு கவர்லேயோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ எழுதி கூடவே ஒரு 10 ரூபாவோ 100 ரூபாவோ சேர்த்து தனியாக ஒரு பர்ஸ்லேயோ இல்லை மொய் கவர்லேயோ வைப்பதன் மூலமாக நம்முடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கான பணவரவு ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம எப்போ வந்து அவங்கள பார்த்து கடனை திருப்பி கொடுக்குறோமோ அந்த சமயத்தில் இந்த தொகையும் நம்ம சேர்த்து கொடுக்கணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம செலவு செய்யாமல் பத்திரமா வந்து வச்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன் மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணுங்க, இல்லைன்னா இது போல் வந்து எடுத்து வைங்க. இப்போ ஏற்கனவே இந்த நேரத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க கூடவே ஒரு 10 ரூபாயோ 20 ரூபாயோ இப்போ நான் சொல்கிற டைமில் எடுத்து வச்சிருங்க. ஏற்கனவே செப்டம்பர் 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை ஒரு மைத்ர முகூர்த்த நாள் வந்து முடிஞ்சிடுச்சுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கடைசி வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள்லேயே வந்திருக்கிறது சிறப்பு தான். ஏன்னா நல்ல ஒரு பண வரவும் நமக்கு ஏற்படும், சீக்கிரமாகவே கடன் பிரச்சனையிலேருந்தும் மீண்டு வரலாம். சரி, டைம் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி இரவு 7:30 இருந்து 9:17 வரைக்கும் இருக்குது. இதில் இடைப்பட்ட நேரம் பார்த்தீங்கன்னா இரவு 8 to 9ங்கிறது சுக்கிரஹோரை. அப்போ இந்த நேரத்தில் நான் இப்போ சொல்ல போகிற பணவசிய பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சுட்டு தனியாக வந்து கவரில் இது போல் பணத்தையும் எடுத்து வச்சிட்டீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் உங்களுக்கு பணவரவும் ஏற்படும். கோடி ரூபாய் கடன் வாங்கியிருந்தீங்கனாலும் அதிலிருந்து சுலபமாகவே மீண்டு வர முடியும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பணவரவிற்குண்டான பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு மண்ணகலோ கண்ணாடி பவுலோ வந்து தேவைப்படுது. அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. இந்த கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி தாயாரினுடைய அம்சம். மேலும் கடன் பிரச்சனையும் தீர்க்கக்கூடியது, பணவசியத்தையும் அதிகப்படுத்தி தரக்கூடியது. அதனால் நீங்கள் கைப்பிடி அளவுக்கு அதை வந்து போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 கிராம்பு வந்து தேவைப்படுது. இந்த கிராம்பு வந்து பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய சக்தி கொண்டது, வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களை நீக்கக்கூடிய சக்தி கொண்டது. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான பொருட்களில் இந்த கிராம்பும் ஒன்று. இதை வந்து நீங்கள் முழுசாக வந்து எடுத்துக்கணும். அதாவது மேலே அந்த மொட்டோடு இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. ஏன்னா 6ங்கிற எண் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய எண். இப்போ 6 கிராம்பு எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயமும் ஒரே ஒரு ஏலக்காயும் வந்து தேவைப்படுது. இந்த ஏலக்காயானது விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக எடுத்துக்கோங்க. இப்போ பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுட்டு இப்போ இந்த கல்லுப்பு நான் சொன்ன மாதிரியே நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு ஒவ்வொரு கிராம்பையும் ஒரு செடி எப்படி நீங்கள் நட்டு வைப்பீங்களோ அது மாதிரி இந்த கல்லுப்புக்குள்ளே வந்து நீங்கள் குத்தி வைக்கணும். ஒன்று ஒன்றா கொஞ்சம் கொஞ்சமாக இடைவெளி விட்டு குத்தி வைங்க. இப்படி செய்யும்போது பார்த்திங்கன்னா அது நல்ல ஒரு வட்ட வடிவத்தில் வந்து இருக்கும். இப்போ இதுக்கு நடுவில் அந்த 1 ரூபாய் நாணயத்தை வந்து நீங்கள் வைக்கிறீங்க. ஏன்னா 1 ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமானது. அடுத்து இந்த ஏலக்காய் இருக்குது இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு பச்சை நிறத்துலையோ சிவப்பு நிறத்துலையோ இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை வந்து எடுத்துக்கோங்க. ஏலக்காயினுடைய ஒரு பகுதியில் ஸ்ரீம் அப்படிங்கிற மகாலட்சுமி தாயாருக்குரிய பீஜ மந்திரத்தை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. மறுபுறம் திருப்பி இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த இன்ஃபினிட்டி சிம்பிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வற்றாத பண வரவை வாரி தரக்கூடிய ஒரு சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ போட்டுட்டு 1 ரூபாய் மேலே வந்துட்டு இதை வச்சிடுங்க. இப்போ தீபத்தை பார்த்து மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் நல்லா வந்து வேண்டிக்கோங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், கை நிறைய பணம் சேரணும், இந்த கடன் பிரச்சனையிலேருந்து நாங்கள் சீக்கிரமாக மீண்டு வரணும் அப்படின்னு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஏலக்காயில் நம்ம ஸ்ரீம்னு எழுதணும் இல்லையா, இதே பீஜ மந்திரத்தை நீங்கள் 27 முறையோ 108 முறையோ சொல்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சாதாரணமாக சொல்லும் போதே நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரை நேரத்தில் அதுவும் கல்லுப்பு பரிகாரம் செஞ்சு நம்ம இந்த மந்திரத்தை சொல்லும்போது உடனடி பலனே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ எல்லா வழிபாடும் செஞ்சு முடித்த பிறகு இந்த 1 ரூபாயும் ஏலக்காயும் இருக்குது இல்லையா, இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ இல்லை ஹேண்ட்பேக்லேயோ பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. இந்த ஏலக்காயினுடைய நறுமணம் போவதற்கு ஒரு மாதம் வந்து ஆகும். அந்த ஒரு மாதம் கழித்து அதை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுக்கலாம். இந்த 1 ரூபாயை உண்டியலில் போடுறதோ இல்லை மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ பயன்படுத்திக்கலாம். இந்த கல்லுப்பு கிராம்பு இதை நம்ம வச்சிருந்தோம் இல்லையா, இது வந்து பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் வியாழக்கிழமை வரைக்கும் இருக்கட்டும். வியாழக்கிழமை நாளில் இந்த கிராம்பு இருக்குது பாருங்கள், இதை வந்துட்டு நீங்கள் கால்படாத இடத்துல போடுறதோ இல்லை கற்பூரம் வச்சு எரித்து வீடு முழுவதும் காட்டுறதோ இல்லை ஓடுற தண்ணீரில் விடுறதோ இந்த மாதிரி எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் வந்து டிஸ்போஸ் பண்ணிக்கோங்க. கல்லுப்பையும் அதே போல் தான் நீங்கள் வாஷ் பேசினையோ சிங்கையோ வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஃப்ளோவாக தண்ணீர் வரும்போதே இந்த உப்பையும் நீங்கள் சேர்த்து அதில் கொட்டி கரைச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டுக்குள்ளே கரைக்கும் போது அந்த சிங்கில் வந்துட்டு அழுக்கு பாத்திரம் எதுவும் இல்லாத மாதிரி பார்த்து சுத்தமாக இருக்கிற சமயத்தில் தான் நீங்கள் அதை கரைக்கணும். இல்லைன்னா தனியாக ஒரு டப்பில் இந்த உப்பை நல்லா தண்ணீரில் கரைச்சி அதை வெளியில் வாசல்லையோ இல்லை எங்கேயாவது ஒரு பக்கமாக வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி நான் சொன்ன நேரத்தில் நீங்கள் பணம் எடுத்து வச்சிங்க அப்படின்னாவே உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீந்துரும். கூடவே இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும். அப்போ ஒரே கல்லில் நமக்கு 2 மாங்கான்னு சொல்கிற மாதிரி பணமும் சேரும், கடனும் தீரும். இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.